நீங்க முதலமைச்சரா வரவருக்கு திமுக உன்னை கை தூக்க போறது கிடையாது. சட்டமன்றத்தை கை தூக்குவாங்களா? உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அங்க வந்து இங்க வந்து காங்கிரஸ் திமுக அரசியலே பண்ணுது. நம்மளுடைய எதிரணி யார், அவங்களை எப்படி நடத்தணுமோ முதலமைச்சர் அப்படிதான் நடத்தணும். உடம்புல வெக்கம், மானம், ஈன, சூடு சொரணை இருந்ததுன்னா புதுச்சேரியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தன்மானம் என்பதே கிடையாது. நீங்க நான்காண்டு காலம் வந்து திமுக ஆதரவா வந்துட்டீங்க. இதற்கு மேல நீங்க திமுக ஆதரவா இருக்கிறீங்கன்னா எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் நாம் எப்படி எதிர்கொள்ள முடியும்? கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னா முதலமைச்சருடைய எண்ணத்துல மாற்றம் வந்து எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதியில எதிர்கட்சியா தான் அவர் பார்க்கணும். நீங்க முதலமைச்சரா வரவருக்கு திமுக உன்னை கை தூக்க போறது கிடையாது. சட்டமன்றத்தை கை தூக்குவாங்களா? உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அங்க வந்து இங்க வந்து காங்கிரஸ் திமுக அரசியலே பண்ணுது. அதையா நீங்க உணர மாட்டேன்றீங்க? இந்த உப்பளம் தொகுதி எடுத்து போய் இந்த இங்க இருக்க இங்க இருக்கக்கூடிய உப்பளம் தொகுதி, வில்லியனூர், முதலியார்பேட்டை, காரைக்காலில் ஒரு தொகுதி, இந்த மாதிரி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுகவுடைய சட்டம் இருக்கக்கூடிய நீங்க வந்து திமுகவுக்கு செல்லம் கொடுத்துருக்கிறீங்க. இதற்கு மேல நீங்க உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நாராயணசாமி வந்து போய் சொல்லியிருக்கிறார் இல்லையா, மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம் ஆட்சி பிடிப்போம்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வந்து வழிவகுக்க கூடாது. முதலமைச்சருடைய எண்ணத்துல மாற்றம் வரணும். முதல்ல நம்மளுடைய எதிரணி யார், அவங்கள எப்படி நடத்தணுமோ முதலமைச்சர் அப்படிதான் நடத்தணும். நீங்க வந்து திமுகவுக்கு உடம்புல வெக்கம், மானம், ஈன, சூடு சொரணை இருந்ததுன்னா திமுகவுக்கு இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் சந்திக்க முடியுமா? அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தன்மானத்தோட இருக்கிறாங்க. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தன்மானம் என்பதே கிடையாது. இதை முதலமைச்சர் முதல்ல உணர வேண்டும். ஒரு தேர்தல் என்பது